Welcome to Aasaan Easy Hindi channel. இன்றைய இறை சிந்தனை விவேகம் என்கின்ற வாள். விவேகம் என்றால் எது நிலையானது எது நிலையற்றது என்று அறிவதும், எந்த சமயத்தில் யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அறிவதுதான் விவேகமாகும். ஒரு முறை நானே இறைவன் என்ற மமதையுடன் ஹிரண்யகசிபு நாரதரிடம் ஓம் நமோ ஹிரண்யாய என்று உச்சரிக்கும்படி கட்டளையிட திரிலோக சஞ்சாரியும் அவ்வாறே செய்தார். உடனே ஸ்ரீ ஹரியின் நாமத்தை மறந்துவிட்டதாக நாரதரை பல பலர் குற்றம் சாட்டினர். இவ்விதம் நான் சொல்லாவிட்டால் அவன் என்னை கொன்று விடுவானே, பின் நான் பிரபுவினுடைய நாமத்தை எவ்வாறு ஓதுவேன்? எனவே விவேக புத்தியினை பயன்படுத்தினேன் என்றான் நாரதர். ஆகவே சிலரிடம் பாம்பின் குணம் இருக்கிறது. திடீரென்று உங்களை கடித்து விடுவர், விஷத்தை கக்குவர். நீங்கள் அந்த கடியிலிருந்து தப்ப வேண்டும் என்றால் விவேகத்துடன் நன்கு ஆராய்ந்து கெட்டிக்காரத்தனமாக நடந்து கொள்ள பழக வேண்டும் என்கிறார் ஸ்ரீ ராமகிருஷ்ணர். ஆகவே வீரனே, இந்த உலகாகிய போர்க்களத்தில் நான் விவேகத்துடன் போராடி வெற்றி வாகை சூட வேண்டும். அதற்கு எனக்கு விவேக புத்தியை சூட்சும புத்தியையும் தர வேண்டும். அவற்றை நல்வழியில் நான் பயன்படுத்த வேண்டும். அவ்வாறு நான் பிறருக்கு உபயோகப்படும்படியாக நடந்து கொள்ள வேண்டும். பிறகு உன்னை சரணாகதி அடைய வேண்டும் என்று விடாது இறைவனை பிரார்த்தனை செய்வோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் நமோ நாராயணாய. நன்றி. வாழ்க வளமுடன்.